எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்கிறது, இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும், ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜல குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்ச காலத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நல்லா கவனிங்க. நேற்றைய தினத்துல நான் நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவரை பார்க்கறதுக்கு கர்நாடகாவிலிருந்து ஒரு குடும்பம் வந்திருந்தாங்க. அவங்க பெங்களூர்ல இருந்து முன்னூற்றம்பது கிலோமீட்டருக்கு அங்கே ஒரு பட்டணத்தில் வசிக்கிறாங்களாம். அப்போ அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க பேர் என்னன்னு, கிறிஸ்டோஃபர் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் கேட்டேன், அண்ணே நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னே. சிரிச்சார். ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம் அப்படின்னாரு. அப்போ இன்னும் ரட்சிக்கப்படலையாண்ணே. எப்படி அங்கே போனீங்கன்னு? எங்கள் அப்பா காலத்தில் போனாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில். அவர் சொல்றார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எங்கள் அப்பா காலத்தில் அங்கே போனாங்க. நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாருமே அங்கே தான். இன்றைக்கி அண்ணன் தம்பி எல்லாமே கடலை மிட்டாய் கம்பெனி முட்டாய் கம்பெனி வச்சு நல்லா இருக்காங்க, வெல் ரிச், நல்ல பணக்காரங்களாக இருக்காங்க. ஆனால் கர்த்தருக்குள்ள இல்லை. எத்தனை பரிதாபம் பாருங்க. பணக்காரக்காரங்களாக இருக்காங்க, ஆனால் எங்கெல்லாம் இல்லை, கர்த்தருக்குள்ள இருக்காங்க. அப்போ நான் கேட்டேன், சர்ச்சுக்கெலாம் போவீங்களா? ஆமாம். கன்வென்ஷன்லாம் நடக்குமா? ஆமாம். நீங்கள் ஆலயத்தில் நமக்கு நேரம் இருக்காது பிரதர், முட்டாய் செய்கிறதுக்கே வேலை கரெக்டாக இருக்கும். ஆலயத்துக்கு காணிக்கெல்லாம் கொடுத்துருவோம், தசமாகலாம் கொடுத்துருவோம், ஆலயம் கட்டுறதுக்கெல்லாம் கொடுத்துருவோம், ஊழியக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துருவோம். பாருங்க, இவங்க நல்லா சம்பாதிக்காங்க, பணம் இருக்குது, பணத்தை மட்டும் கர்த்தருக்கு கொடுக்காங்க, தங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கல. அப்போ இவங்களுக்குள்ள வேத வசனம் இருக்குமா? இருக்காது. அவன் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கான்? எங்க அப்பா இயேசுவை ஆராதிச்சாங்க, நானும் இயேசுவை ஆராதிப்பேன். பண்டிகை கால கிறிஸ்தவன், ஞாயிற்றுக்கிழமை அப்படி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவான். பண்டிகை காலத்துல கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவான். அதுவும் டைம் இருந்தா போவான், இல்லைன்னா பாதி பாதி கோயிலில் ஆலயத்துல ஆராதனை நடக்கும் போதே இடையில எழுந்திரிச்சு ஓடி வந்துடுவான். தேவனை அறியாத, தேவனுடைய வசனத்தை அறியாத ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கை இது. அப்ப இப்படிப்பட்ட ஜனங்கள் நிமித்தமாதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தேவனுடைய வசனம் கிடைக்காத பஞ்ச காலத்தை நான் தேசத்துக்குள் அனுப்ப போகிறேன்கர். அனுப்பிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? இன்னைக்கெல்லாம் புதுசா முளைச்சு வர்ற நிறைய ஊழியக்காரங்களை பாருங்க. ஒருத்தன் சினிமா பாட்டை பாடுறான், ஆ ஒருத்தன் அப்படியே சினிமா ஹீரோ மாதிரி தான் ட்ரெஸ் போடுறான். முந்திலாம் ஊழியக்காரங்கன்னா ஃபார்மல் பேண்ட் ஷர்ட் போடுவாங்க, நீட்டாக இருக்கும் பேண்ட் ஷர்ட். முந்திலாம் ஊழியக்காரங்கன்னா அழகா தாடியை ட்ரிம் பண்ணி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி வஸ்திரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். இன்னைக்குள்ள ஊழியக்காரங்க ட்ரெஸ்ஸை பாருங்க, ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டுட்டு, தாடியை வளர்த்துட்டு, மண்டையில முடிய கிறுக்கை மாதிரி போட்டுட்டு, ஒரு ஊழியக்காரனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அலங்காரம் கூட இல்லை. பிரியமானவர்களே, மனம் போல ஜீவித்து கொண்டு வசனத்தை யாருமே பேசுறது இல்லை. கர்த்தர் உன்னை வாளாக்க போறார், கர்த்தர் உன்னை தலையாக்க போறார், கர்த்தர் உன்னை மேல அப்படி தூக்கி வைக்க போறார், நீ ராஜாவாக போறா. அவ்வளவு பேர் குருட்டு, அவ்வளவு குருட்டு கூட்டமும் ஆமேன் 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 போட்டுக்கிட்டு இருக்கு. ஐம்பது வருஷமா ஆமேன் போடுறவன் ஆமேன் போட்டுட்டு தான் இருப்பான். அவன் வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கவே மாட்டான். எப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான வாழ்க்கை வாழ்றாங்க, எப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இந்த ஊழியக்காரங்க உருவாக்கிட்டு இருக்காங்க பாருங்க. வசனமே பிரசங்கம் பண்ண தெரியாதுங்க, சத்தியத்தை பிரசங்கம் பண்ண தெரியாது. அவன் எல்லாம் இன்னைக்கு ஊழியக்காரன் ஆயிட்டான். வேதனையா இருக்கு. ஒரே வார்த்தை தான், இந்த சிங்கி அடிப்பான் தெரியுமா? கொட்டடிக்கும் போது ஊடையில ஒருத்தன் ஜிஞ்சுக்கு ஜிஞ்சுக்கு ஜின்னு, அவனுக்கு சிங்கி அடிக்கிறத தவிர ஒண்ணு ஒண்ணுமே தெரியாது. ஒரே சிங்கி தான் அடிப்பான். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தர் உன்னை உயர்த்துவாரு, உனக்கு அமெரிக்கா தரப்போறாரு, இங்கிலாந்து தரப்போறாரு, கோடீஸ்வரன் ஆக்க போறாருங்க. அதை கேட்டுக்கிட்டு இருக்க கூமுட்டைகளுக்கு மண்டையில அறிவு இருக்கான்னு பாருங்க. பத்து வருஷமா அதே பழைய வீட்டுல உட்காந்துட்டு இருப்பான், ஓட்ட சைக்கிள்ல வந்துகிட்டு இருப்பான். ஆனா அவன் சாப்பிட்றானோ இல்லையோ, இந்த ஊழியக்காரனுக்கு காணிக்கை கொடுத்து அவர் ஜம்முன்னு கார்ல இனவால வந்துட்டு இருப்பார். இன்னைக்கு வசனம் இல்லாத ஒரு வேதனையான காலகட்டத்துக்குள்ள நம்ம தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறத மறந்துட்டாங்க. ரொம்ப வேதனையோடு சொல்றேன், வருத்தத்தோடு சொல்றேன், வசனத்தை படிங்க. நீங்க வசனத்தை படிக்கலைன்னா உங்களை மேய்க்கிறவன் கர்த்தருடைய ஊழியக்காரனா இல்ல வஞ்சிக்கப்பட்டவனான்னு தெரியாது. நீங்க கர்த்தருடைய வசனத்தை படிக்கலைன்னா உங்களை மேய்க்கிறவன் பிசாசால அனுப்பப்பட்டவன் ஒரு தூதனா கூட இருக்கலாம். தயவு செய்து தேவனுடைய பிள்ளைகளே, உலக ஆசைக்கு ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டு ஏதோ ஒரு கூட்டத்துல போய் உட்கார்ந்துடாதீங்க. நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுலேயே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல மணவாட்டி சபைன்னு ஒரு சபை இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பைபிள்ல இருக்கிற அந்த தள்ளுபடி ஆகமத்திலிருந்து தான் செய்தியை எடுத்து பிரசங்கம் பண்ணுவான். கேட்டா நாங்க நூதனமா பேசுறோம். இருக்கிற சத்தியத்தை பேசுறதுக்கு ஆள் இல்லை, மனம் திரும்புறதை பேசுறதுக்கு ஆள் இல்லை, பரிசுத்தத்தை பேசுறதுக்கு ஆள் இல்லை, கீழ்ப்படிதலை உண்மைக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை, சத்தியத்துல நடக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனா புதுசு புதுசா சொல்லிட்டாருன்னு சொல்லி ஜனங்களை வஞ்சிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கு. அங்கதான் பெருங்கூட்டம் போகுது. ஆகவே உங்களை காத்துக்கொள்ளுங்க, உங்க பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்க, தேவனுக்கு பயந்துருங்க. இல்லைன்னா கண்டிப்பா கர்த்தருடைய வசனம் இல்லாதபடி உங்கள் ஆத்துமா கெட்டு போகும், நீங்க அழிந்து போவீர்கள். நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளிலும் ஒரு பாரத்தோடு பேசுறேன். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா.
இந்த ஜனங்கள் அறியாமல் சங்காரமாகிறார்களே ஆண்டவரே, சத்தியத்தை அறியாமல் இருக்கிறார்களே, தங்கள் கரங்களில் கொடுக்கப்பட்ட வசனத்தை வாசிக்காமல் படிக்காமல் இருக்கிறார்களே ஆண்டவரே. ஒரு கூட்டம் மாதா மாதான்னு இந்த லூக்கா ஒன்னா அதிகாரத்தை வச்சே எல்லா வருஷமும் ஓட்டுறாங்கப்பா, லூக்கா ஒன்னா அதிகாரத்துல. அதே போல இன்னும் ஒரு கூட்டம் பழைய ஏற்பாட்டில் உள்ள ஆசீர்வாதத்தை வச்சே மக்களை ஏமாத்துறாங்க. சத்தியத்தை போதிக்க ஆள் இல்லை ஆண்டவரே. இந்த அடிமைத்தனத்தை நுகத்தை உடைத்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, இந்த ராஜ்யத்தை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.